அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா குருமா குழம்பு. அது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ரெண்டு பிரியாணி இலை, நாலு பட்டை, பாதி ஸ்டார் சோம்பு, கல்பாசி பாதி, ரெண்டு ஏலக்காய், ஆஃப் டீஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் எண்ணெயில் வதக்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் இதை நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறம் புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு ரெண்டு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லாவே வதக்கிடலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன கேரட்டை இருந்தால் ரெண்டாக போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு, நூறு கிராம் பச்சை பட்டாணி, இதெல்லாம் நல்லா வதக்கிடலாம். அப்புறம் பீன்ஸு அஞ்சு பீன்ஸ் போட்டிருக்கேன். இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு கிளாஸ் தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாம் முழுங்குற அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நம்ம விசில் வச்சிடலாம். மூணு விசிலில் வெந்துடும். மூணு விசில் வச்சிடுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு பத்தை தேங்காய் எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணி இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் மூணு விசிலுக்கு அப்புறம் திறந்து பார்த்தா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க காயை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சமாக இருக்கிறத எல்லாம் கழுவி இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுவையான குருமா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.